நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் தேர்ட்டி ஃபோர் செய்திகளுடன். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் பூத உடலுக்கு யாழ்ப்பாணத்துக்கான இந்தியா துணை தூதர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தினார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
கருவில் உருவாகி வந்து வயதளவு அதனாலே கரிய குலநாதர் தங்கள் அடிசுவடும் அறிவுடன் மேவிய குருநாதா.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்ய உள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் நேற்று நிராகரித்துள்ளது.
வணக்கம். முருகையா கோமன், குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். முப்பத்தி ஓராம் தேதி அபிவிருத்தி குழு கூட்டத்துக்காக ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருந்து இருக்கிறார். அதை முன்னிட்டு நாங்கள் குரலற்ற குரல் அமைப்பு சேர்ந்த நாங்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக போலீசாரால் தடை உத்தரவு கோரி இன்றைக்கு நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டிருந்த நாங்கள். ஆனால் நாங்கள் நீதிமன்றத்தில் நீதிபதியுடைய கேள்விக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் செய்கிறதுக்கான எந்த விதமான நாங்கள் திட்டமிடல்களையும் செய்யவில்லை என்றும், நாங்கள் அப்படி ஒரு சம்பவத்தை செய்ய போகிறது இல்லை என்றதை தெரியப்படுத்தினாங்க. அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிறதுக்குரிய சந்தித்து தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக மகஜர் கையளிக்கிறதுக்கு நாங்கள் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களையும் கேட்டிருந்த நாங்கள். ஆனால் எங்களுக்கு அதுக்குரிய நேரம் சரியாக கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் நாங்கள் ஜனாதிபதிக்கு மின்னஞ்சல் ஊடாக கடிதம் அனுப்பியிருந்த நாங்கள். அதின் கொப்பியை ஜனாதிபதிக்கு நேர சந்தித்து விடுதலையை விடயத்தை கேட்கிறதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் கடந்த காலங்கள் போல் அரசுகள் எப்படி எங்களுடைய உரிமைகளை அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை செய்ய செய்தார்களோ அதேபோல் இந்த அரசும் வந்து சட்ட ரீதியாக எங்களை ஒடுக்குற ஒரு முயற்சியை தான் இது வெளிப்படுத்தி நிற்கிறது. எனவே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த ஜனாதிபதி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான ஒரு செய்தியோடு வருவோம் வந்து அந்த அதை மீண்டும் நாங்கள் இந்த இடத்திலையும் வலியுறுத்துகிறோம். தமிழ் அரசியல் கைதிகள் மீதமாக இருக்க பத்து தமிழ் அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் நிகழாமல் இந்த அரசு நடந்து கொண்டால் இந்த இந்த தீவில் நாங்களும் இந்த நாட்டுக்குரிய பிரஜைகளாக வாழக்கூடிய ஒரு சூழல் உண்ட எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம். என்னுடைய பேர் பிரபாகரன், போராளிகள் நலம் பிடிச்சவங்க, யாழ் மாவட்டம். நேற்று ஒரு அழைப்பு வந்து, அதாவது நேற்று போலீசாரிடம் வந்து ஒரு கடிதம் நான் பணியாற்ற நிறுவனத்துக்கு வந்திருந்தது. அதாவது முப்பத்தொராம் தேதி ஜனாதிபதி வார அந்த கச்சேரியில் நடக்கிற மீட்டிங்கில் நாங்கள் அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் காணப்படுவதாக ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அது இன்றைக்கு இந்த கோர்ட்ஸில் எடுக்கப்பட்டது. உண்மையில் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது என்னென்னு சொன்னால், என்னுடைய பேரும் அந்த பேருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது, யாழ் மாவட்ட போராட்ட குழு தலைவர் என்று சொல்லி. அப்படி ஒரு குழுவுக்கு நான் தலைவரும் இல்லை, அப்படி ஒரு நிகழ்வை நான் இதுவரை காலம் செய்யவும் இல்லை. எந்த ஒரு காலத்திலையும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தமிழ் மக்களுக்கான கேட்டுக்கொள்கிற விடயங்களை நிறைவேற்றிதான் நான் அறியலை. அதாவது கோத்தபாய ராஜபக்சான காலத்தில் அவருக்கு எதிரான போராட்டம் தான் அது வெற்றி அளிச்சிருக்கு, மக்கள் போராட்டம் வெற்றி அளிச்ச ஒழிய அணிதிரண்டு மக்கள் எழுச்சி கொண்டு வெளியில் வந்து போராட்டங்கள் செய்து இந்த அரசாங்கத்துக்கு அதை பெற்றுக் கொடுத்தா நான் அறியலை. அறியப்படாத ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு போராட்டத்தையும் வீதியில் இறங்கி செய்ய போகிறதும் இல்லை, நடக்க போகிறதும் இல்லை. எனக்கு ஏன் கட்டளை அனுப்பப்பட்டன்றது எனக்கு தெரியாமல் இருந்தால் அதால் கோர்ட்ஸுக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் அப்படி ஒரு ஐடியா எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கான கடிதத்தை அமைச்சரோடாக அனுப்பினாங்க. நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் என்ற விடுதலையை வலியுறுத்தி இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட கையொப்பங்களை வடக்கு கிழக்கில் பெற்றாங்க. அந்த கையொப்பங்களை வந்து ஜனாதிபதியிடம் நேரடியாக கொடுக்கிறதா எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனூடாகவும் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர ஊடாகவும் நாங்கள் ரெண்டு கடிதத்தை அனுப்பியிருந்தாங்க. ஜனாதிபதியை சந்தித்து இந்த கடிதங்களை கொடுக்குறாக்கா சூழ்நிலை எங்களுக்கு உருவாக்கி தர சொல்லி அதுக்கான சாதகமான பதில் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை. இதுதான் எங்களுடைய நோக்கமொழியும். மற்றபடி எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் வீதியில் இறங்கி செய்கிறதுக்கு நாங்கள் தயாராகவும் இல்லை. அது எங்களுக்கு அப்படி ஒரு போராட்டம் நடத்தி அதை வெற்றி பெற போகிறதும் இல்லை. எனவே இது ஒரு ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்ட சோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக நாங்கள் கருத்தில் கொண்டு நேரடியாக சட்டத்தின் முன் வந்து அதை இல்லை என்று சொல்லி அணுத்தனமாக வலியுறுத்தினாங்கள். நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு தடை இல்லை, அவர்கிட்ட போய் மாஜர் கொடுக்குறதுக்கும் தடை இல்லை. ஆனால் போராட்டங்கள் நடத்த முடியாதுன்னு சொல்லி சட்டம் ஊடாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நல்ல விஷயம், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஜனாதிபதி எங்கள் எங்களுக்கான அழைப்பு ஏதோ ஒரு வகையில் வந்தால் நாங்கள் கொண்டு அந்த கையொப்பத்துன்ற பிரதிகளை கொடுக்குறதான் எங்களுடைய நோக்கமொழியே, வேறு ஒரு நோக்கம் இல்லை என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
யாழ் மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலையின் செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. பாடசாலையின் முதல்வர் க இளங்கோவன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தென்மராட்சி வலயக்கல்வி அலுவலக பிரதிக்கல்வி பணிப்பாளர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற சீர்திருத்த அபிவிருத்தி உத்தியோகத்தரும் தமிழ் இணைய கல்விக் கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் வி ஜே பவுண்டேசன், முகாமையாளர் தென்மராட்சி வலயக்கல்வி ஆசிரியர் ஆலோசகர், தென்மராட்சி வலயக்கல்வி செயற்பட்டு மகிழ்வோம் இணைப்பாளர் ஆகியோரும் விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தனர்.
வள்ளுவர் இல்லம் எண்ணூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொள்ள எண்ணூற்றி எண்பத்தி நாலு புள்ளிகளை பெற்று கம்பன் இல்லம் இரண்டாம் இடத்தை பெற்று.
பிள்ளை என்ன வேஷம் போட்டுருக்கீங்க? வண்ணத்து பூச்சியா போட்டிருக்கிறீங்க? சிவபெருமான் வேஷமா?
கிளிநொச்சி பச்சிப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முகமாலை ஈத்தாவில் வேம்படுகேணி போன்ற பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்களினுடைய குடியேற்றம் மற்றும் ஏற்கனவே மீள்குடியேறிய மக்களினுடைய தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் பகல் பத்து மணிக்கு மாவட்ட அரசு அதிபர் தலைமையகத்தில் முகமாலை பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது.
போங்க, நான் எனக்கும் அந்த வரைபடம் வேணும், நானும் முறைக்கால் அவர்களோட கலந்துரையாடுவதற்கு. இப்படியாக இருக்கின்ற போது எங்களால் இந்த வருடத்தில் கட்டாய நிதி அரசாங்கத்தால் ஒதுக்கப்படும். கொண்டு முக்கியமான வீதிகள் இருந்தால், இதில் கன வீதிகளை சொன்னார்கள், எல்லா வீதிக்கும் நிதியை தேட முடியாது. முக்கியமான ஒன்று ரெண்டு வீதிக்கான மதிப்பீட்டையும் மாவட்ட செயலகத்துக்கு விரைவாக தந்தால் நாங்கள் மீள்குடியேற்ற அமைச்சோடு தொடர்பு கொள்வோம். ஏனென்றால் வீதிகள் உங்களோட பணி, ஆனால் மீள்குடியேற்ற பிரதேசத்தில் வாரபடியால் ஒன்று ரெண்டு வீதிகளை நாங்கள் மீள்குடியேற்ற அமைச்சிட்ட கேட்க முடியும், அதையும் நாங்கள் செய்கிறோம். அடுத்தது இன்னும் ஒன்று அந்த ஐயா சொன்னவர் என்ஹெச்டிஏ தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் வீடுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் தொடங்கினது. கிளிநொச்சி மாவட்டத்தில் நாலாயிரம் வீடு அப்படி இருக்குது. ஆனால் நான் நினைக்கின்றேன், நாங்கள் தொடர்ந்தும் கடந்த வருடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்ததன் அடிப்படையில் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அதில் இருக்கிற வீட்டின் மூன்றில் ஒன்று இந்த வருஷம் அதுக்கு என்ஜிஆக்களுக்கு நிதி வருகுது. அது முன்னுரிமை அடிப்படையில் யார் அங்கே வீட்டில் அந்த அந்த காணிக்கை இருக்கணுமோ அவர்களுக்கு அந்த வீட்டை பூர்த்தி செய்வதற்கு கொடுப்பணும். இப்போ சும்மா சொல்கிறேன், இந்திராபுரத்தில் தஜலா அறுநூறு வீடு இருந்தால் இருநூறு வீட்டுக்கு இந்த வருடம் காசு வரும். அப்போ அந்த பிரச்சனையை நீங்கள் அது அவைக்கு நிச்சயமாக இந்த வருடம் வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. நிச்சயமாக அந்த காசு வரும். எனவே நீங்கள் அந்த வீட்டை முடித்துக்கொள்ள முடியும். எல்லாரும் இல்லை, மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்றாக தான் முடிக்க போய் இலங்கை முழுக்க.
முழங்காவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முழங்காவில் பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று முன்தினம் வீட்டினை சுற்றி வளைத்த போது போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் ஐந்து சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து நாற்பதாயிரம் போதைப்பொருள் மாத்திரைகளை கைப்பற்றியதுடன் ஐந்து சந்தேக நபர்களையும் கைது செய்து முழங்காவில் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக முழங்காவில் போலீசார் சந்தேக நபர்கள் ஐவரையும் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்திய பொழுது எதிர்வரும் ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வட்டூருக்கு தலைமன்னாருக்கு ஒருவரும் முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முழங்காவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு போராளி மாவை சேனாதிராஜா என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாவை சேனாதிராஜாவின் இழப்பு என்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்துக்கும் இழப்பாகும். தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு போராளி, மக்களுக்காக தனது வாழ்க்கையில் பல தியாகங்களையும் அர்ப்பணிகளையும் அர்ப்பணிப்புகளையும் செய்த ஒருவர், கட்சியை கட்டி வளர்ப்பதில் எல்லோரையும் அரவணைத்து சென்ற ஒருவர். அவருடைய இழப்பு என்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாரிய இழப்பு என்பதுடன் அக்கட்சிக்கு பாரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும். எங்களுடைய நினைவூட்டல் தமிழரசு கட்சி சார்ந்த எல்லா வேறுபாடுகளையும் மறந்து அவருடைய நினைவாக பிளவுகள் பிரிவுகளின்றி ஒற்றுமையாக முன் செல்ல வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியை வளர்த்து மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். அது மாவை சேனாதிராஜா அவருடைய பேராலேயே நிறைவேற வேண்டும். நல்ல ஆத்மா, வஞ்சகமில்லாத உள்ளத்தை கொண்டவர். அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன் என்றார்.
கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தையில் டான் போஸ்கோ ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸின் புதிய கட்டட திறப்பு விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். இதன்போது அதிதிகள் பண்டவாத்திய இசையுடன் வரவேற்கப்பட்டமையை தொடர்ந்து பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து குறித்த கட்டடம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து அரங்க நிகழ்வுகள் நடைபெற்றன. மேலும் கலந்து கொண்ட அதிதிகளுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் கிறிஸ்தவ மத தலைவர்கள், Don Bosco school of excellence ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தின் வேண்டுகோளுக்கு அமைய புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சர்வதேச அமைப்பு வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கை தூதரக காரியாலயங்கள் ஊடாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகம் மற்றும் காலத்தை நீடிக்கும் நடவடிக்கைகளை நிகழ்நிலை ஊடாக விரைவாக மேற்கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று முன்தினம் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சர்வதேச அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்டிருந்த அந்த அமைப்பின் இலங்கை பிரதானி கிறிஸ்டின் போர்கோ தெரிவிக்கையில், இந்த வருடம் முடிவடைவதற்கு முன்னர் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சில் தெரிவு செய்யப்படும் இருபது தூதரக காரியாலயங்கள் இந்நிகழ்நிலை நிகழ்ச்சி திட்டத்துக்கு உள்வாங்கிக் கொள்வதுடன் இதற்கான அனைத்து வளங்களும் ஜப்பான் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் அரசு நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இன்றைய கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துக் கொள்வதற்காக இருபது முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய விடயத்தாளங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பிரதீபனுக்கு வழங்கியுள்ளார். அதன்படி யாழ் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல், யாழ் போதனா வைத்தியசாலையில் காணப்படும் கட்டில் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்தல், யாழ்ப்பாணம் பண்ணையில் அமைந்துள்ள காசநோய் சிகிச்சை பிரிவின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தப்பட்டு மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை அங்கு இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆளணி நியமனம் செய்தல் உள்ளிட்ட பல சுகாதார வசதிகளை அபிவிருத்தி செய்யப்படல் வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காக சிறந்த தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் நாட்டில் பதினையாயிரம் தொழில் முயற்சியாளர்களை இனங்கண்டு அவர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் பிரதேச அபிவிருத்தி வங்கியூடாக கடன் வழங்கும் திட்டம் அரசாங்கத்தின் தேசிய திட்டத்தின் கிழக்கு மாகாணத்தில் நூறு சுயதொழில் முயற்சியாளருக்கு கடன் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பில் நேற்றைய தினம் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி ஆரம்பித்து வைத்தார். பிரதேச அபிவிருத்தி வங்கியின் தலைவர் லசந்த பெர்னாண்டோ தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், விசேட அதிதிகளாக மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் எஸ் தனஞ்சியன், மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சதா சுபாஸ்கர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கள் மடம் ஏத்தாளி குளத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வலசை பறவைகள் வருகை தந்துள்ளன. அதில் ஆஸ்திரேலியன் ஒயிட் இபிஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பறவை இனம் வருடத்தில் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் இச்சரணாலயத்துக்கு இனப்பெருக்கத்துக்காக வருவதாகவும் ஏப்ரல் மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதாகவும் மக்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே அழகு தரும் குருக்கள் மடம் ஏத்தாளிக்குளம் பறவைகள் சரணாலயத்தை பாதுகாப்பதாகவும் பேணுவதற்கும் சம்பந்தப்பட்டவர்கள் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையை விடுக்கின்றனர். எதிர்காலத்தில் வடக்கு மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி வருகின்றன. அவற்றை பொருட்படுத்த தரமானதாகவும் உரிய காலப்பகுதிக்குள் நிறைவேற்றி தருவதற்கு தயாராக வேண்டும் என இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையினரை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் கேட்டுக்கொண்டார். இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையின் இருபதாவது வருடாந்த பொதுக்கூட்டமும் மேன்மை விருது வழங்கல் விழாவும் முல்லைத்தீவில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஆ உமா மகேஸ்வரன், முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் குணபாலன் ஆகியோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. அழகான நாடு புன்னகைக்கும் மக்கள் எனும் எண்ணக்கருவுக்கமைய நேற்றைய தினம் சாவகச்சேரியில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேற்படி நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜகபத் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
You can educate, I mean, we, we, we can, uh, we do as a pilot project. I mean, uh, why you need to educate children as well as their uh, parents. Once they bring to school, they need to carry it back. Huh? Habit become attitude.
This message in each and every village. This is awareness program. All these people are there, all the departments are here. Whether to them it is.
America பயணிகள் விமானம் ஒன்று உலங்கு வானூர்தியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் அவற்றில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக அந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணத்திலிருந்து அறுபத்தி நான்கு பேருடன் பயணித்த குறித்த விமானம் அந்நாட்டு ராணுவ உலங்கு வானூர்தியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து குறித்த விமானம் மற்றும் உலங்கு வானூர்தி ஆகியன மெட்ரோமே காற்றில் வீழ்ந்துள்ளன. இந்நிலையில் நேற்று காலை அமெரிக்காவின் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தின் விமானம் தரையிறங்குவதற்கு தயாரான நிலையில் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. விபத்துக்குள்ளான விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் பயணித்ததுடன் உலங்கு வானூர்தியில் மூன்று ராணுவ உத்தியோகத்தர்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் விபத்துக்குள்ளான விமானம் மற்றும் உலங்கு வானூர்தியில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்காவில் நடந்த மிக மோசமான விமான விபத்து இதாகும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலக புகழ்பெற்ற கண்காட்சிகளில் ஒன்றான உலக எக்ஸ்போ கண்காட்சி விளங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று பரவலையொற்றி இந்த கண்காட்சி ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் கோலாகலமாக நடந்தது. ஜப்பானின் ஒசாகா நகரில் உலக எக்ஸ்போ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற இருக்கிறது. இதில் உலக நாடுகள் அனைத்தும் கலந்து கொண்டு அரங்குகளை அமைத்து தங்கள் நாட்டின் பாரம்பரிய மற்றும் பண்பாட்டை காட்சிப்படுத்த உள்ளனர். ஒசாகாவில் உள்ள எக்ஸ்போ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்நிலையில் ஒசாகாவில் பொது இடங்களில் சிகரெட், இ சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி புகைப்பிடிக்க அந்நகர மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நாவுலா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரக்கொள்ள பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். நாவுலா போலீஸ் அதிகாரிகள் கிடைத்த தகவலுக்கமைய நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஐம்பத்தி நான்கு வயதுடைய கோன்கா வேலா பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொல் பிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்தா சமரசிங்கா தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சமூக ஊடகங்களின் பயன்பாடு சிறுவர் தற்கொலை அதிகரிப்பதற்கு வழிவகுத்துள்ளதாக இலங்கை சிவில் வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதன் தலைவர் விசேட மருத்துவர் கபில் ஜெயரத்ன தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட நூற்றி பதிமூன்று சிறுவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர். அதிகாரப்பூர்வமற்ற தரவுகளின்படி கடந்த ஆண்டு இருநூற்றி எழுபது சிறுவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்துக்கும் பல்வேறு காரணங்கள் உள்ளன. சமூக ஊடகங்களை தடை செய்வதை இவற்றை தடுக்க எம்மால் இயன்ற முதலாவது செயற்பாடாகும். ஒரு நாடாக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் அல்லது இரண்டு வாரங்களில் இது குறித்த தகவல்களை வெளியிட எதிர்பார்க்கின்றோம். குழந்தைகளுக்காக சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டும் உள்ளன. இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்து பரிந்துரைகள் வழங்கலாம் என எதிர்பார்க்கின்றோம்.